வணக்கம் நண்பர்களே, Sitrula யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அழகர் கோயில், அழகர் கோயில் உபகோயில், மதுரை கிழக்கு வட்டம் வண்டியூர் அருள்மிகு வீரராகவப்பெருமாள் திருக்கோயில் திருக்குட நன்னீர் நன்னீராட்டு பெருவிழா. அதாவது இன்றைக்கி ஒரு கும்பாபிஷேகம் வந்து வண்டியூர் பெருமாள் கோயிலில் நடக்க நடந்துக்கிட்டு இருக்குது. அதைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க, நம்ம வண்டியூர் பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்ப்போம். பார்க்கலாமா? வாங்க.
மாப்பிள்ள
வண்டியூர் மக்களோட பல நாள் கனவு நனவாகி இருக்கு. வண்டியூர் மக்கள்
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஏழுமலையனி நீலமேகனி வெங்கடேசனி கோவிந்தா.
வாக்குறுதி கொஞ்சம் திருப்பி போட்டு விடுங்கண்ணா, தயவு செய்து மீண்டும் திருப்பி விடவும்.
ரட்சக கருட துவஜனே அப்த கோவிந்தா.
இல்லாமா உங்க கூட்டம் கொஞ்சம் போய் கூட்டம் பூரா உங்களை இப்ப உன்னை விட மாட்டாங்க. டோக்கன் தரவதான் உள்ள இருக்காங்க.
பகவத் பிரிய கோவிந்தா. வெங்கடாச்சல புலக வைகுண்ட ஹரி கோவிந்தா ஸ்ரீனிவாசனி கோவிந்தா ஸ்ரீமன்னாராயண கோவிந்தா பார்க்கடல் துயில் வாசுதேவனி பத்மநாபனி கோவிந்தா. விஜய ராகவ வேணுகோபனி வஜ்ரமகுடனி கோவிந்தா. விஜய ராகவ வேணுகோபனி வஜ்ரமகுடனி கோவிந்தா. லக்ஷ்மிநாதனி லக்ஷ்ய புருஷனே இஷ்ட தெய்வமே கோவிந்தா. புண்டரீகாட்ச புராண புருஷனி பாண்டவ பிரிய கோவிந்தா. புண்டரீகாட்ச புராண புருஷனி பாண்டவ பிரிய கோவிந்தா. வெங்கடாச்சல புலோக வைகுண்ட சுவாமி ஹரி கோவிந்தா. ஸ்ரீனிவாசனி கோவிந்தா ஸ்ரீமன்னாராயண கோவிந்தா. பார்க்கடல் துயில் வாசுதேவனி பத்மநாபனி கோவிந்தா. மத்ஸ்யகூர்மணி மதுசூதன வரத நரசிம்ம கோவிந்தா. மத்ஸ்யகூர்மணி மதுசூதன வரத நரசிம்ம கோவிந்தா. வாமன ரூபனி பரசுராமனி ராம அவதார கோவிந்தா. பலராமானுஜ பாலகிருஷ்ணனி பௌத்த கல்கி கோவிந்தா. பலராமானுஜ பாலகிருஷ்ணனி பௌத்த கல்கி கோவிந்தா. வெங்கடாச்சல புலோக வைகுண்ட சுவாமி ஹரி கோவிந்தா. ஸ்ரீனிவாசனி கோவிந்தா ஸ்ரீமன்னாராயண கோவிந்தா. பார்க்கடல் துயில் வாசுதேவனி பத்மநாபனி கோவிந்தா.
ಮುತ್ತಾಂಗಿದನಿ ವಸ್ತ್ರಾಂಗಿದನಿ ಸಾಲಗ್ರಾಮನೆ ಗೋವಿಂದ. ಮುತ್ತಾಂಗಿದನಿ ವಸ್ತ್ರಾಂಗಿದನಿ ಸಾಲಗ್ರಾಮನೆ ಗೋವಿಂದ. ಅಭಯಹಸ್ತನೆ ಅರ್ಚವತಾರನೆ ವಿರಾಜತೀರ್ಥನೆ ಗೋವಿಂದ. ವಟ್ಟಿಕಾಸನೆ ವಾಸುದೇವನೆ ಪಾಪ ವಿಮೋಚನ ಗೋವಿಂದ. ವಟ್ಟಿಕಾಸನೆ ವಾಸುದೇವನೆ ಪಾಪ ವಿಮೋಚನ ಗೋವಿಂದ. ವೆಂಕಟಾಚಲ ಭೋಗ ವೈಕುಂಠ ಸ್ವಾಮಿ ಹರಿ ಗೋವಿಂದ. ಶ್ರೀನಿವಾಸನೆ ಗೋವಿಂದ ಶ್ರೀಮನ್ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ. ಆಕಡಲ್ ತುயில் ವಾಸುದೇವನೆ ಪದ್ಮನಾಭನೆ ಗೋವಿಂದ. ಪಂಚಾಯುಧನಿ ಅಂಬುಜಾಕ್ಷನಿ ಅಚ್ಯುತಾನಂತ ಗೋವಿಂದ. ಪಂಚಾಯುಧನಿ ಅಂಬುಜಾಕ್ಷನಿ ಅಚ್ಯುತಾನಂತ ಗೋವಿಂದ. ರತ್ನಕಿರೀಡನಿ ರಾಮಕೃಷ್ಣನಿ ನಿತ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗೋವಿಂದ. ಮುಕ್ತಿದಾಯಕ ಸಿದ್ಧಿದಾಯಕ ನಿತ್ಯ ನಿರ್ಮಲ ಗೋವಿಂದ. ಮುಕ್ತಿದಾಯಕ ಸಿದ್ಧಿದಾಯಕ ನಿತ್ಯ ನಿರ್ಮಲ ಗೋವಿಂದ. ವೆಂಕಟಾಚಲ ಭೋಗ ವೈಕುಂಠ ಸ್ವಾಮಿ ಹರಿ ಗೋವಿಂದ. ಶ್ರೀನಿವಾಸನೆ ಗೋವಿಂದ ಶ್ರೀಮನ್ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ. ಆಕಡಲ್ ತುயில் ವಾಸುದೇವನೆ ಪದ್ಮನಾಭನೆ ಗೋವಿಂದ.
பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கூட்ட நெரிசல் அதிகமாவதால் நம் குழந்தைகளை, நகைகளை, செல்போன், வண்டி சாவிகளை கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை அறிவிப்பு. மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு யாகசாலையில் பூஜை செய்யப்பட்டுள்ள மகாலட்சுமி நாணயம், மகாலட்சுமி எந்திரம் அனைத்தும் வாரப்படுகிறது.
திருவேங்கடநாதனே கோவிந்தனே திருநாராயணனே கோவிந்தனே திரிவிக்ரமராஜனே கோவிந்தனே திருமாமகள் நேசனே கோவிந்தனே மதுசூதன மாதவ கோவிந்தனே கருணாகர ஸ்ரீரங்க கோவிந்தனே ஹரி ஸ்ரீதர ஸ்ரீகர கோவிந்தனே முரளீதர வாமன கோவிந்தனே சரணாகத வத்சல கோவிந்தனே அவத்பாந்தவ வைகுண்ட கோவிந்தனே
யாகசாலை வழியாக வாரப்படுகிறது. வேண்டுமான பக்தர்கள் யாகசாலை வந்து இந்த மகாலட்சுமி நாணயத்தை பெற்றுச் செல்லுமாறு.
நந்த நந்த முகுந்தனே கோவிந்தனே நவநீத கிருஷ்ணனே கோவிந்தனே பிருந்தாவன சந்திரனே கோவிந்தனே பசுபால கிருஷ்ணனே கோவிந்தனே பத்மநாபனே ஸ்ரீஹரி கோவிந்தனே பலராமனே ஹரி ஹரி கோவிந்தனே ரிஷிகேசன நரஹரி கோவிந்தனே நரசிம்மனே ஹரி ஹரி கோவிந்தனே ராமச்சந்திரனே ராகவ கோவிந்தனே ராமகிருஷ்ணனே யாதவ கோவிந்தனே பரசுராமனே முரஹரி கோவிந்தனே பாண்டுரங்கனே பலபத்ர கோவிந்தனே பரமதயகர ஸ்ரீஹரி கோவிந்தனே புராண புருஷனே புண்ணிய கோவிந்தனே பரமாத்மனே ஸ்ரீஹரி கோவிந்தனே பரந்தாமனே ஹரி ஹரி கோவிந்தனே பங்கஜலோச்சன பரம்பொருள் கோவிந்தனே
ஹலோ, பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கூட்ட நெரிசல் அதிகமாக.
तदीयेषित तद्गेषु भक्तैर्दिलत्वं पुनः प्रेम तत्सं सदा वृत्ति वन्दे वरं देव मोक्षं न मोक्षावधिं वा न चान्यं प्रणीतं गणेशाय वीर.
பன்னகசயனனே ஹரி கிருஷ்ண கோவிந்தனே லக்ஷ்மி சமேதர அச்சுத கோவிந்தனே பஞ்சாயுததாரியே கோவிந்தனே மச்சகூர்மவராக கோவிந்தனே சஞ்சக்ராயுதனே கோவிந்தனே
इदं ते वपुर्नाथ गोपालबालं सदा मे मनस्याविरसम्
வசுதேவதனயனே கோவிந்தனே வாசுதேவனே ஹரி ஹரி கோவிந்தனே முக்தாங்கித மோகன கோவிந்தனே பீதாம்பரதாரியே கோவிந்தனே
सदा मे मनस्याविरस्तं किमन्ये इदं ते मुखाम्बोजमत्यन्तनीलं मनस्याविरक्तामलं दर्शनावै.
மாய கிருஷ்ணனே மதுரா கோவிந்தனே மணிவண்ணனே மாலனே கோவிந்தனே ராதே கிருஷ்ணனே ராகவ கோவிந்தனே ரட்ச ரட்ச மரட்சக கோவிந்தனே.
नमो देव नमो देवदामोदरानन्दविष्णो प्रसीद प्रभो दुःखजालाब्धिमग्नं कृपादृष्टिवृष्ट्या विदीनं पदानु गृहाणे समामह्यमेत्यक्षि दृश्यः.
விஷ்ணு ஸ்ரீ சகஸ்ரநாமம் சொன்னாலும் புண்ணியம் ரவி மோட்சம் சொர்க்கம் தரும் திவ்ய நாமம். அறம் தானம் தர்மம் அருஞான இன்பம் அது கூறும் ஹரிநாம அருள்வேத மந்திரம். தவம் யோகம் வினி வென்று நலமாக்கும் நாமம் கருத்தோடு சொல்வோர்க்கு அருள் தரும் நாமம். ஸ்ரீ வேத வியாசரும் ஒரு வேற்றி புகழ்த்திட்ட ஹரிகிருஷ்ண நாமம் ஆனந்த நாமம். ஒரு மாலை சொல்லிட பேரின்பமாகும் அவனருள் ஸ்ரீநாம அர்ச்சனை புனிதம்.
திருமாலை பெருமாளை தூயவனை போற்றி, ஸ்ரீலக்ஷ்மி நாராயணன் பாதம் போற்றி. பருவமழை தவறாமல் பெய்வதும் புண்ணியம். விஷ்ணுவின் நாமங்கள் அது சொல்ல பெய்யன பெய்திடும்.
திருமலை திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஷா திருப்பங்கள் அருளிடும் திருமகள் நேசா. நினைத்ததை நடத்திடும் தெய்வமே வைகுண்டா நெடுமாலழகா நித்யஸ்வரூபா.
நாராயணாய நமோ நமோ, பீதாம்பராய நமோ நமோ, தாமோதராய நமோ நமோ, தரணீதராய நமோ நமோ. நாராயணாய நமோ நமோ, பீதாம்பராய நமோ நமோ, தாமோதராய நமோ நமோ, தரணீதராய நமோ நமோ.
திருமலை திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஷா திருப்பங்கள் அருளிடும் திருமகள் நேசா.
சரணம் சரணம் பக்தவச்சலனே சக்ராயுதனே சத்ரு சம்ஹாரா விட்டல விட்டல ஹரி கிருஷ்ணா வெங்கடரமணா கோவிந்தா.
ஆதி மூலமென அழைத்திடும் ஐயா, ஆசை விமோச்சனம் நீ அருள்வாயா. ஆதிசேஷன் உடல் படுத்திடும் ஐயா, ஆடும் மனம் அடக்கி அருள் புரிவாயா. திருமலை கொழுந்தே திடம் தருவாயா, திருத்துழாய் அணிந்தே எழுந்தருள்வாயா.
நாராயணாய நமோ நமோ, பீதாம்பராய நமோ நமோ, தாமோதராய நமோ நமோ, தரணீதராய நமோ நாராயணாய நமோ நமோ, பீதாம்பராய நமோ நமோ, தாமோதராய நமோ நமோ, தரணீதராய நமோ.
திருமலை திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஷா திருப்பங்கள் அருளிடும் திருமகள் நேசா.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. சாமி கும்பிட்டு வெளியில வரவங்களுக்கு தான் இந்த கேட்டு. நீங்க அந்த பக்கம் இருங்க, அப்படியே போயிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம்
பத்மநாபனே பண்டரிநாதா பக்தனுக்காக இறங்கிடுவாயா. புருஷோத்தமனே புண்ணிய சீலா புகழோடென இங்கு வைத்திடுவாயா. நரசிம்ம தேவா நலம் தருவாயா.
வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நாதத்தின் தலைவா நடம் புரிவாயா.
நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, மதுரையில் உள்ள வண்டியூர் அருள்மிகு வீரப்பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம். கும்பாபிஷேகம் நீங்கள் பார்க்கலாம்.
திருமலை திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஷா திருப்பங்கள் அருளிடும் திருமகள் நேசா.
கொஞ்சம் வழி விட்டு நின்னீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துல உங்களை உள்ள கூப்பிடுவாங்க. உள்ள இருக்கவங்க கொஞ்சம் வெளியே வந்துருவாங்க.
புராண புருஷனை புண்டரிகாட்சா பூர்வ ஜென்ம பலன் புரிந்திடுவாயா. பிருந்தாவன சந்திர நந்த குமாரா பிரியமுடன் என்னை அணைத்திடுவாயா. சங்குடன் சக்கரம் கரம் கொண்ட மாதவா சங்கடம் விடுவித்து வாழ வைப்பாயா. திருமலை திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஷா திருப்பங்கள் அருளிடும் திருமகள் நேசா. இரணியன் அகந்தை அழித்தவன் நீயே, எனதுரும் அகந்தையை அழித்திடுவாயா. இந்திர வில்லை முறித்தவன் நீயே, இழிகுணம் எனக்குள் முடித்திடுவாயா. வேங்கடமலையெழும் வேய்குடல் மாதா பாங்குடன் என்னை வைத்து தாங்கிடுவாயா.
திருமலை திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஷா திருப்பங்கள் அருளிடும் திருமகள் நேசா.
காவல்துறைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. முன்னாடி இருக்கவங்க அவங்க கோயில்ல உள்ள இருந்தாங்க சாமி மட்டும் வெளியில இருந்தாலும் நீங்க போலாம்.
உலகினை பாய்போல் சுருட்டிய நாதா உள் மனவேதனை அகற்றிடுவாயா.
கொஞ்சம் வெளியில வர்றவங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்கம்மா.
உரலுடன் நடந்த மாயவநாதா உரிமையில் என்னை அழைத்திடுவாயா.
கொஞ்சம் வெளியில கோயில்ல இருந்து சாமி கும்பிட்டு வெளியில வர்றவங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க.
கடன் சுமை தீர்ப்பதும் கடன் கிடையாதா.
அம்மா கொஞ்சம் குழந்தைய வச்சிருக்கவங்க கொஞ்சம் தள்ளி நின்னுங்கம்மா. குழந்தைய சேஃப்டியா பிடிச்சிருங்க.
பணம் பொருள் சேர்ப்பதில் மனம் கிடையாதா.
ஐயா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எல்லாருக்கும் அனுப்பதான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உள்ள கூட்டமா இருக்கனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. குழந்தை நலன் கருதி தான் சொல்றோம்.
திருமலை திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஷா திருப்பங்கள் அருளிடும் திருமகள் நேசா. திருப்பள்ளி எழுச்சி கேட்டிடும் நாதா மடப்பள்ளி சாதம் ஊட்டிடுவாயா. தினப்படி சேவை ஏற்றிடும் நாதா திருப்பதி வர எமை கூப்பிடுவாயா.